எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு மாடுலர் கிச்சன் போட்டிருந்தாலும் சரி, இல்லை க்ளோஸ்டு டோர்ஸ்லாம் போட்டு நீங்கள் கிச்சன் வச்சுருந்தீங்கன்னா அதை எப்படி மெயின்டைன் பண்ணலாம், அதுவும் கரப்பாம்பூச்சி பல்லிலாம் வராமல் நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணலாங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் அவசியம் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இந்த வீடியோ முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா புரியும். நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இதில் சொல்ல போகிறேன். முதல்ல நம்ம கிச்சனில் அந்த டோர்ஸ் எல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி சமைக்கக்கூடிய அந்த பொருட்கள், அதுவும் நீங்கள் டப்பாவாக இருந்து க்ளோஸ்டாக இருந்தால் கூட எல்லாத்தையும் எடுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடணும். இப்போ பாருங்கள், இந்த ப்ளூ கலர் அந்த டோர் பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் தான். அதில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் தெரித்து தெரித்து உங்களுக்கு அந்த கரை கரையாக இருக்கிறத பார்ப்பீங்க. இந்த ஒயிட் கலர் டோரில் உங்களுக்கு தெரியாது, டிசைன்ஸ் ஒயிட்டில் இருக்கிறதுனால. ப்ளூ கலர் டோரில் நல்லாவே தெரியும். நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஒரு மா வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு நாள் நம்ம இதை தொடச்சிட்டே இருக்கணும். இதை ரொம்ப சுத்தமாக க்ளீன் பண்ணணும். இதை எப்படி பண்ணலாங்கிறத காமிக்கிறதுக்காகவே நான் கொஞ்சம் அழுக்கேறுற வரைக்கும் நான் விட்டுருந்தேன். இருந்தாலுமே உங்களுக்கு பெருசாக பார்த்தா ரொம்ப அழுக்காக தெரியாது, மைனூட்டாக பார்த்தா தான் தெரியும். பாருங்கள், எல்லா சாமானும் எடுத்து வெளியே வச்சுட்டேன். ஒரு மிக்சி மிஷின் வச்சுருக்கேன். கேஸ் ஸ்டவ் ஏன் வச்சுருக்கேன்னா அந்த பைப் லைன் இருக்கிறதுனால அந்த பைப் லைன் அந்த கேஸ் அது வந்து டிஸ்கனெக்ட் பண்ணுறது கஷ்டன்றதுனால மேடையில் வச்சுருக்கேன். மற்ற எல்லா பொருளையும் எடுத்து வெளியே வச்சு பார்த்தீங்கன்னா அந்த மாடுலர் கிச்சன் டோர் மட்டும் கிடையாது, கிரானைட்டோ உங்களுக்கு டைல்ஸ் எது நீங்கள் மேடையில் போட்டிருந்தாலும் அதெல்லாம் க்ளீன் பண்ணலாம். இந்த மசாலா ஷெல்ஃப் அப்படிம்பாங்க, அதெல்லாம் அந்த கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் இருக்கிறனால என்ன பண்ணும், நிறைய பிசுக்கு பிடிச்சிருக்கும். என்ன தான் நீங்கள் சிம்னி எக்ஸாஸ்ன்னு வச்சுருந்தா கூட உங்களுக்கு அதில் எல்லாமே ரொம்ப மைன்யூட்டாக பிசுக்கேறும். அதே போல் கேஸ் ஸ்டவ்வை சுற்றி கபோர்ட்ஸ்லாம் போட்டிருந்தோம்னா அந்த கபோர்ட்ஸுக்கு மேலேயும் நீங்கள் பேப்பர்லாம் போட்டிருந்தா கூட மைன்யூட்டாக பிசுக்கேறி இருக்கும். ரொம்ப சுலபமாக அதை க்ளீன் பண்ணுறதுக்கு White thinner அப்படின்னு சொல்லி கடைகளில் விற்கிது. தின்னரில் ரெண்டு வகை உண்டு. அதில் ப்ரௌன் கலரில் ஒன்று இருக்கும், ஒயிட் கலரில் இருக்கும். ரெண்டுமே கெரசின் வாசனை தான் அடிக்கும். ஆனால் இந்த ப்ரௌன் கலர் தின்னர் வந்து சிம்னி க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணலாம். இந்த White thinner தான் நம்ம நார்மலாக மாடுலர் கிச்சனில் அதுவும் மைக்கா ஒட்டியிருந்தால் அதுக்கு இந்த White thinner மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அந்த ப்ரௌன் கலர் யூஸ் பண்ணாதீங்க. வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாவே புரியும். மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. நீங்கள் ப்ரௌன் கலர் தின்னர் போட்டுட்டிங்கன்னா அப்படியே இந்த மைக்காலாம் உறிஞ்சின்னு வந்துடும். அதனால் ஒயிட் தின்னரை எடுத்துன்னு இருக்கேன் பாருங்கள். கெரசின் ஸ்மெல் அடிக்கிறதுனால தான் நான் கம்ப்ளீட்டாக எல்லா மளிகை சாமான்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டேன். ஒரு பழைய துணி வச்சு துடைக்கிறேன் பாருங்கள், ரொம்ப நல்லா பளிச்சுடாடு. இது வந்து மாடுலர் கிச்சன் செய்கிறப்ப அவங்க வந்து லாஸ்ட்டாக பாலிஷ் போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி இதை மாதிரி வச்சு துடைச்சாங்க. பல பல பலன்னு புதுசு மாதிரி இருந்தது. அவங்க அந்த கையெல்லாம் பட்டிருக்கும், கரை கரையாக இருந்தது மாடுலர் கிச்சன் பண்ணுறப்ப. லாஸ்ட்டாக இதை வச்சு க்ளீன் பண்ணாங்க. அப்போ சொன்னாங்க, நீங்கள் எப்பயாவது ஒரு தடவை ஒரு டூ மந்த்ஸ்க்கு ஒரு தடவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. புதுசு போல் இருக்கும் அப்படின்னாங்க. இப்போ அதை தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அப்படியே புதுசு மாதிரி பல பலன்னு இருக்கும்.
ஜஸ்ட்டு லேசாக நம்ம டிப் பண்ணிக்கணும். டிப் பண்ணிவிட்டு துடைக்கணும். கம்ப்ளீட்டாக நம்ம இதை செய்கிறப்ப உங்களுக்கு அந்த கெரசின் ஸ்மெல் இருக்கத்தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம இதை என்ன பண்ணலாம், ஒன்று வேலையெல்லாம் முடிச்சுட்டு மத்தியான நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா நைட்டில் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணுறப்ப ஸ்மெல் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருக்கும், அதுக்கப்புறம் போயிடும். ஆனால் இந்த ஸ்மெல்னால தான் உங்களுக்கு கரப்பாம்பூச்சி வராது, பல்லி வராது, எறும்பு வராது. முக்கியமாக பாருங்கள், கிச்சன்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மளிகை சாமான்லையும் டக்குன்னு உங்களுக்கு எறும்பு வந்துடும். நம்ம இது மாதிரி வச்சு நம்ம மேடையிலாகட்டும் இந்த மாதிரி கபோர்ட்ஸ் உள்ளே வெளியே டோர்லாம் துடைக்கிறப்ப நல்லா பாலிஷாகவும் பளபளன்னு இருக்கும். அதே சமயத்தில் இந்த ஸ்மெல்னால உங்களுக்கு எந்த ஒரு பூச்சியும் வராது. அதுவும் நீங்கள் அடிக்கடி ஊருக்கு போகிறீங்க, வீடை பூட்டின்னு போகிறீங்க அப்படின்னா பூட்டி இருக்கிற வீட்டில் தான் கிச்சனில் வந்து இந்த பாச்சையெல்லாம் நிறைய வரும். பாருங்கள், நான் முதல்ல டோர்ஸ் எல்லாம் காமிச்சேன். இப்போ அடுத்தது பாருங்கள், இந்த கிரானைட் மேடை கூட காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ நமக்கு சமைக்கிறப்ப பிசுக்கெல்லாம் இருக்கும். இதை வச்சு நீங்கள் கம்ப்ளீட்டாக தொடச்சிட்டிங்கன்னா அப்படியே ரொம்ப பிடிச்சிருக்கிற பிசுக்கு வரும், அப்படியே பாலிஷ் போட்டால் மாதிரி இருக்கும் இந்த கிரானைட். கம்ப்ளீட்டாக இப்போ நான் தொடச்சிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக தொடச்சி முடிச்சிட்டேன். அந்த ஒயிட் கலர் அந்த டோர்லலாம் அப்படியே எவ்வளோ வழிஞ்சிருந்தது. இப்போ பாருங்களேன், அட்லீஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ்க்கு ஒரு தடவை கண்டிப்பாக அது மாதிரி பண்ணுங்கள். கபோர்டுக்குள்ளேயும் நான் காமிக்கலை, கபோர்டுக்குள்ளேயும் இந்த மாதிரி பண்ணுங்கள். அது ஜிங்க்கு கிட்டே இருக்கிற அந்த டோர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி கொட்டியிருக்கும். க்ளீனாக தொடச்சாச்சு, ஒரு பிசுக்கும் கிடையாது, அந்த தண்ணி கரையும் கிடையாது. பார்க்குறதுக்கே அப்படியே புத்தம் புதுசு மாதிரி இருக்குது பாருங்கள் கிச்சன். அவசியம் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி, பல்லி தொல்லை, எறும்பு தொல்லை எதுவுமே இருக்காது. ஃபுல்லாக நான் அந்த கிளாஸ்லாம் தொடச்சதுனால பாருங்கள், சிம்னி பக்கத்தில் இருக்கிறதுனால ரெண்டு கபோர்டும் அவ்வளோ பிசுக்காக இருக்கும். இப்போ தொடச்சதுனால அப்படியே புத்தம் புதுசு மாதிரி இருக்கு பாருங்களேன். எவ்வளோ சிம்பிள் பாருங்கள். ஒரு ஐம்பது ரூபா தான் அந்த பாட்டில். நீங்கள் இதை வாங்கி வச்சுட்டா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். ரொம்ப கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணணும். இந்த பாருங்கள், சிம்னிக்கு பக்கத்தில் கீழெல்லாம் அதை நான் வீடியோ எடுக்க முடியல, அவ்வளோ ப்ரௌன் கலரில் பிசுக்காக இருந்தது. ஜஸ்ட்டு அந்த பழைய துணியில் சும்மா ஒரு ரெண்டு ட்ராப் மூணு ட்ராப் எடுத்து வச்சு தொடச்சேன் இந்த தின்னர் வச்சு. கிச்சன் வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப சுலபம். நீங்கள் மாடுலர் கிச்சன் இல்லைன்னா கூட பரவாயில்ல, பொதுவாக நீங்கள் ஒரு ஓப்பன் கிச்சனாக இருந்தால் கூட இந்த எறும்பு தொல்லையெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டு மளிகை சாமான் வைக்கிற ஷெல்ஃபெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் தின்னர் வச்சு தாராளமாக தொடச்சிட்டு நீங்கள் பேப்பர் போட்டுக்கலாம். முக்கியமாக இந்த மாதிரி மாடுலர் கிச்சனில் கப்போர்டுக்குள்ளே பேப்பரே வைக்கக்கூடாது. அதுவும் அந்த மாடுலர் கிச்சன் அவ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணவங்க சொன்னாங்க. ஏன்னா இது ப்ளைவுட்டில் பண்ணியிருக்கிறதுனால டக்குன்னு உங்களுக்கு கரையாக வர்றதுக்கு ரொம்ப சான்சஸ் உண்டு. நம்ம பேப்பர் போட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கரையாக வந்தால் கூட தெரியாது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு பேப்பரோ ஷீட்டோ போடாதீங்க. ப்ளெயினாக வச்சுட்டு அப்படியே நம்ம சாமானை எடுத்து வைக்கிறோம், திரும்பி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் சாமான் வைக்கலாம். ஃபுல்லாக உங்களுக்கு அந்த கிரானைட் வந்து நல்லா பளபளன்னு இருக்குது.
நமக்கு அதுவும் நல்லா டெய்லி தண்ணி விட்டு நம்ம வாஷ் பண்ண முடியாத மேடையெல்லாம் சும்மா எப்போ பார்த்தாலும் ஒரு சோப் தண்ணி வச்சு தொடச்சிட்டே இருப்போம். ஒரே ஒரு முறை ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி தின்னர் வச்சு நீங்கள் டைல்ஸ்லாம் தொடச்சிங்கன்னா அப்படியே பள பளன்னு இருக்கும். என்ன பிசுக்கு தெரிச்சிருந்தா கூட நிமிஷத்தில் நம்ம அந்த பிசுக்கு டைல்ஸில் இருக்க பிசுக்கு எல்லாமே எடுத்துடலாம். மேடையும் இப்போ பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். அடுத்து முக்கியமாக நம்ம பாச்சை வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து இந்த கிச்சனில் இருக்க சிங்க் இருக்குது பார்த்தீங்களா, இது வழியாக தான் நமக்கு இந்த பாச்சை கரப்பாம்பூச்சி எல்லாம் வருது. அதுவும் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்க அப்படின்னா கிச்சன் எல்லாம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க, அவுட்லெட்டு ஒரே மாதிரி இருக்கும். நம்ம என்ன தான் நம்ம வீடை ரொம்ப சுத்தமாக வச்சுருந்தாலும் இந்த கிச்சன் சிங்க்கு வழியாக தான் இன்னொரு வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு வந்து இந்த பாச்சை கரப்பாம்பூச்சிலாம் வரும். இப்போ அது வராமல் தடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த அந்துருண்டையெல்லாம் வந்து ஜஸ்ட்டு ஒரு வாசனை வராமல் இருக்க தான். ஆனால் இந்த தின்னரை நீங்கள் என்ன பண்ணலாம், ரொம்ப அதிகமாக பாச்சை இருக்குது அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு டெய்லியுமே கிச்சனில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த தின்னரை வந்து சின்ன மூடியில் இல்லைன்னா ஒரு அரை டீஸ்பூன் இருந்தால் போதும். ஏன்னா நல்லா அது கெரசின் ஸ்மெல் இருக்கிறதுனால இது உள்ளேயே வரவே வராது, இந்த சிங்க்லேருந்து மேலே வரவே வராது, உள்ளுக்குள்ளேயே செத்து போயிடும். தொடர்ந்து ஒரு வாரம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வீக்லி ஒன்ஸ் தாராளமாக நீங்கள் பண்ணலாம். முக்கியமாக நீங்கள் வெளியூர் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் இந்த கிச்சன் சிங்க்கில் வந்து நீங்கள் இந்த மாதிரி தின்னர் போடணும். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் வாஷ் பேஷன், பாத்ரூமில் எங்கெல்லாம் உங்களுக்கு அவுட்லெட்டு அந்த கழிவு நீர் வெளியே போகுதோ அங்கே எல்லா இடத்துலையுமே நீங்கள் இந்த மாதிரி தின்னர் போட்டுட்டு நீங்கள் எத்தனை நாள் கழிச்சு ஊருக்கு போயிட்டு வந்தாலும் ஒரு பாச்சை இருக்காது, பல்லி இருக்காது. அதனால் அவசியம் நீங்கள் வந்து இந்த டிப்ஸை முக்கியமாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஜென்ரலாகவே கிச்சன் மாடுலர் கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் பிராண்டட் கம்பெனியில் எந்த ஒரு லிக்யூட் வேணால் யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த பாச்சை போடுறதுக்கு இந்த மாதிரி தின்னர் தவிர ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டு வேறு எதுலேயுமே கிடைக்காது. நான் கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறேன். நிறைய நாள் ஊருக்கு போகிறப்பெல்லாம் இந்த மாதிரி போட்டுட்டு போகிறேன். ஒரு பாச்சை வந்தது கிடையாது. ரொம்ப க்ளீனாக இருக்குது. முக்கியமாக எறும்பும் வர்றது கிடையாது மேடையில் அடிக்கடி நம்ம துடைக்கிறப்ப. அதனால் அவசியம் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி தின்னர் யூஸ் பண்ணுறது நம்ம வீடுகளில் மட்டும் கிடையாது, ஹோட்டல்ஸில் இல்லை மெஸ்ஸு நடத்துகிறீங்க எங்கேயுமே இந்த மாதிரி சமைக்கிற இடங்கள் எல்லா இடத்துலையுமே சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை அவசியம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.